வணக்கம் குழந்தைகளே மற்றும் மாணவ வீரர்களே. இன்று நாம் நம் வீட்டில் வளரும் ஒரு செல்ல பிராணியான பூனையின் சில அருமையான குணங்களையும் அதனுள் மனிதர்களான நமக்கு கிடைக்கும் நல்ல கருத்துக்களையும் இங்கு நாம் பார்க்கலாம். இந்த பதிவை குழந்தைகளை வளர்க்கும் பெற்றோரும் நல்வழியில் வாழ நினைக்கும் நல்ல மனிதர்களும் கட்டாயம் கேட்க வேண்டிய பதிவு. உங்கள் ஒரு சிறு அன்பில் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக்குடன் தொடர்வோம். 1. தன்னம்பிக்கையுடன் நடக்கும் விலங்கு. பூனை எப்போதும் அமைதியாகவும் தன்னம்பிக்கையுடனும் நடக்கும். அதுபோல் நாமும் எந்த ஒரு காரியத்திலும் நம்மீது தன் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். 2. சுத்தமாக இருக்க விரும்பும் இயல்பு. பூனைகள் தங்களை தொடர்ந்து சுத்தமாக வைத்துக் கொள்கின்றன. மனிதர்களான நமக்கும் உடல் தூய்மையோ உள்ளத்தின் தூய்மை என்பதை நினைவில் கொள்வோம். 3. அன்பும் இசைவும். பூனைகள் தங்கள் உரிமையாளரிடம் பாசமாகவும் அன்பாகவும் இருப்பவை. இங்கு நம் உரிமையாளர் நம் அம்மா அப்பா தன். எனவே அவர்கள் மீது பற்றுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.